தமிழ் திரையுலகின் மறக்க முடியாத இசைக்கலைஞர்களில் ஒருவரான இசையமைப்பாளர் சபேஷ் அவர்கள் உடல்நலக்குறைவால் காலமான துயரம் திரைப்பிரபலங்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சபேஷின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய பிறகு செய்தியாளர்களை சந்தித்த பிரபல இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமார் அவர்கள் சபேஷ் அவர்களை பற்றி பல உணர்வுபூர்வமான நினைவுகளை பகிர்ந்து கொண்டதோடு அவரது நிறைவேறாத கடைசி ஆசையை கூறி கண்கலங்கினார். அதாவது கே.எஸ். ரவிக்குமார் அவர்கள் தேவா அவர்களின் குடும்பத்துடன் தனக்கு இருந்த நீண்ட நாள் உறவை பற்றி பேசிய போது, சபேஷ் நான் படித்த ஸ்கூலில் தான் படித்தார். தேவாவும் அவருடைய தம்பிகள் எல்லோருமே நான் படித்த ஸ்கூலில் தான் படித்தார்கள். தேவா தான் அவருடைய குடும்பத்தை இந்த அளவிற்கு உயர்த்தி கொண்டு வந்தார். அவர் ஆரம்பத்தில் அதிகமாக கஷ்டப்பட்டார். பிறகு அவர் நல்ல நிலைமைக்கு வரும்போது தன்னுடைய தம்பிகளையும் ஒரு உயரத்தில் வைத்து பார்த்து விட்டார். அவர் இந்த அளவிற்கு புகழில் இருக்கிறார் என்றால் அதற்கு அவருடைய தம்பிகளின் உழைப்பும் உண்டு. அது எனக்கு நன்றாகவே தெரியும். அதேபோல் சபேஷ் அவர்கள் சமீபத்தில் இசையமைப்பாளர் சங்கத்தின் தலைவராக இருந்தார். அவருடைய ஒரே ஆசை இசையமைப்பாளர் சங்க கட்டிடத்தை பெரிதாக கட்ட வேண்டும் என்பதுதான். இப்போ இருக்கிற சங்க கட்டடங்கள் எல்லாவற்றிலும் பெரிய கட்டிடம் இசையமைப்பாளர் சங்க கட்டிடம்தான். அந்த கட்டிடத்தில் வைத்துதான் எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கும். ஆனால் இப்போது அந்த கட்டிடம் பழமையானதாகிவிட்டதால் அதனால் கங்கை அமரன், இளையராஜா, ஏ.ஆர். ரஹ்மான் போன்றவர்களை பேசி ஒரு நிகழ்ச்சி நடத்தி அதன் மூலம் சங்க கட்டிடத்தை பெருசாக கட்டணும் என்று ஆசைப்பட்டார். அதுதான் அவருடைய கடைசி ஆசையாக இருந்தது. ஆனால் அந்த கடைசி ஆசை நிறைவேறாமலே போய்விட்டதுதான் வருத்தமாய் இருக்கிறது என்று கண் கலங்கி இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமார் அவர்கள் பேசியுள்ளார்.